மாணவ செல்வங்களுக்கு தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இது பத்தாம் வகுப்பு மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு சிறப்பு தேர்வு வினாத்தாள். அரசு உயர்நிலைப்பள்ளி பெருங்காடு பள்ளி மாணவர்களுக்காக இந்த வினாத்தாளை வடிவமைத்து தந்தவர் திரு அழகுராஜ் அவர்கள், புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்காடு அரசு உயர்நிலைப்பள்ளி தமிழாசிரியர். மாணவர்கள் சார்பாக, ஆசிரியர்கள் சார்பாக அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நூறு மதிப்பெண்களுக்கான வினாத்தாள். அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க வேண்டும். நாற்பத்தைந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வினாவிற்கும் இரண்டு மதிப்பெண்கள், மொத்தம் தொண்ணூறு மதிப்பெண்கள். முதல் வினா, வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைக்க வேண்டும். பொது அறிவு நூல்களை தேடி படித்தார், போட்டித் தேர்வில் வென்றார். வினையாளனையும் பெயராக மாற்ற. பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். ரொம்ப எளிமையான வினா. எண்ணு பெயர்களை கண்டு தமிழ் எண்களில் எழுதுக. நாற்றிசையும் நான்கு, ஐந்து சால்பு ஊன்றிய தூண். நான்கு ஐந்து இரண்டுக்கும் தமிழ் எண்கள் எழுத வேண்டும். சந்த கவிதையில் வந்த பிழைகளை திருத்தி எழுதுக. இந்த கவிதையில எழுத்து பிழை இருக்கு, அதை சரி செய்து நம்ம சரியாக எழுத வேண்டும். அடுத்து கூட்டு பெயர்கள். கல், குவியல், புல், கட்டு, பல, குலை, ஆடு, மந்தை என்று கண்டுபிடித்து எழுத வேண்டும். குறிப்புகளை கொண்டு வினாவிலேயே விடை இருப்பது போன்று வினா தொடர் அமைக்க. நீங்க அனைத்து வினாக்களுக்கும் விடைகளை இந்த வினாத்தாளிலேயே பக்கத்திலேயே எழுதி பார்த்துக்கலாம். சொற்களில் அமைந்துள்ள தொகைகளை அடையாளம் கண்டு தொடரில் அமைக்க. கீரி, பாம்பு, முத்துப்பல் என்ன தொகை அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தொடரில் அமைக்க வேண்டும். சொல்லை கண்டுபிடித்து புதிரை விடுவிக்க. இருக்கும்போது உருவம் இல்லை, இல்லாமல் உயிரினம் இல்லை. நாலு எழுத்தில் கண் சிமிட்டும், கடை இரண்டில் நீந்தி செல்லும். நான்கு பதில் இருக்கு, சரியான பதில பக்கத்திலே நீங்க எழுதிக்கலாம். நயமிகு தொடர்களை படித்து ஏற்ற தலைப்புகளை எடுத்து எழுதுக. இரண்டு வினா இருக்கு, நான்கு விடைகள் இருக்கு. எது சரியான விடையோ அதை நம்ம எழுதிக்கலாம். வண்ணமிட்ட தொகைநிலை தொடர்களை வகைப்படுத்துக. அன்பு செல்வன், தொடுதிரை, மோர் பானை, மோர் கொடுக்கவும். இதற்கான தொகைநிலை தொடர்களை வகைப்படுத்த வேண்டும். கலைச்சொல் ரெண்டு கொடுத்துருக்கு, பக்கத்துல விடை எழுதிக்கோங்க. பழமொழிகளை நிறைவு செய்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, விருந்தும் மருந்தும் மூன்று நாளைக்கு. இந்த கோட்டிலே எழுதிக்கலாம், பக்கத்துல இடம் இருக்கு, அங்கே எழுதிக்கலாம். பனிரெண்டு, இரு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. சிலை, சீலை, வழி, வாலி. ஒரு தொடர்ல இந்த ரெண்டு சொல்லும் வர்ற மாதிரி நீங்களா சொந்தமாவே எழுதிக்கலாம். வண்ண சொற்களின் தொடர் வகைகளை எழுதுக. வடித்த கஞ்சி, நன்றாக பேசினான். இந்த ரெண்டு சொற்களுக்கான தொடர் வகைகளை எழுதணும். பதினான்கு, விடுபட்ட எழுத்துக்களை நிரப்பி அந்த எழுத்துக்களை மட்டும் இணைத்து ஒளிந்துள்ள ஒரு நூலின் பெயரை கண்டுபிடிக்க. பறவையிடம் இருப்பது இறகு, சிவப்பு நிறத்தில் இருக்கும் குருதி, மன்னரிடம் இருப்பது வாள், தங்கைக்கு மூத்தவள் அக்கா, அறிவின் மறுபெயர் மதி, நீரில் செல்வது படகு. இந்த நீங்க எழுதின எழுத்தை பூரா சரி செய்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூலின் பெயர் கிடைக்கும். அந்த நூலின் பெயர் என்னன்னு எழுதணும். திருக்குறள் அப்படின்னு வரும். கலைச்சொல் ரெண்டு இருக்கு, விடை எழுதிக்கோங்க. வலு அமைதிகளை இனம் கண்டு எழுதுக. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார், வருவார் அப்படின்னு தானே சொல்லணும், வருகிறார் அப்படின்னு இருக்கு. கால வலுவமைதி அப்படின்னு எழுதணும். சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம். எப்படி வந்திருக்கணும்?
எப்படி வந்திருக்கு, என்ன வலுவமைதி, பக்கத்துல இடம் இருக்கு, எழுதிக்கோங்க. கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இந்த சிலை சீலை, வழி வாளி, இதே போல இயற்கை செயற்கை, தாம் தம், தம் தாம், ஒரு இதுல துணை எழுத்து வரக்கூடாது, சரி செஞ்சுக்கோங்க. தொடரை படித்து விடையை கண்டறிக. குரலிலிருந்து பேச்சு எனில் விரலிலிருந்து எழுத்து. விதைக்கு தேவை கரு எனில் கதைக்கு தேவை கரு. நாலுல சரியான ரெண்டை மட்டும் எடுத்து இந்த கோட்டில் எழுதிடலாம். எதிர்மறையாக மாற்றுக. மீளா துயர், மீண்ட துயர், எழுதா கவிதை, எழுதிய கவிதை அப்படின்னு பக்கத்துல எழுதிக்கோங்க. கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்னு, வினா வகையும் விடா விடை வகையையும் சுட்டுக. பக்கத்திலேயே என்ன வினா என்ன விடை அப்படிங்கிறத எழுதிக்கணும். தொடர்களில் இரு புள்ளி இல்லாம இருக்கு, புள்ளி வச்சுக்கோங்க. எழுவாயை செழுமை செய்க. கடம்பவனம், இந்த எழுவாயை செழுமை செய்ய வேண்டும். கல்வி, இந்த எழுவாயை செழுமை செய்ய, மேலே எழுதிக்கலாம். தொழில் பெயர்களின் பொருளை புரிந்து கொண்டு தொடர்களை முழுமை செய்க. இரண்டுமே கொடுத்துருக்கு, எந்த கோட்டில் எந்த சொல் வரணும் அப்படின்னு பார்க்கணும். காட்டு விலங்குகளை சுடுதல் தடை செய்யப்பட்டுள்ளது. செய்த தவறுகளை சுட்டல் திருத்த உதவுகிறது. காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. கைகளின் நேர்த்தியான தொடுத்தல் பூக்களை மாலையாக்குகிறது. அடுத்த அட்டவணை வேர்ச்சொல் எழுவாய் தொடர் இருக்கு. பெயரெச்ச தொடர் எழுதணும், இதுக்கு வினையெச்ச தொடர் எழுதணும். அதுல எழுதிக்கலாம். கலை சொல் ரெண்டு இருக்கு, எழுதிக்கோங்க. தொடர்களை அடைப்பு குறிக்குள் குறிப்பிட்டுள்ளவாறு மாற்றணும். தனி சொற்றொடரா மாற்றணும், இதையும் தனி சொற்றொடரா மாற்றணும். இருபத்தி ஏழு, பிறமொழி சொற்களை தமிழ் சொற்களாக மாற்றி எழுதுக. கோல்டு, பிஸ்கட்டு, ஈக்குவல், பேலன்ஸ், இதுக்கெல்லாம் தமிழ் சொற்களை எழுதணும். இருபத்தி எட்டு, தொடரில் விடுபட்ட வண்ணங்களை உங்களின் எண்ணங்களால் நிரப்புக. வானம் கருக்க தொடங்கியது. அனைவரின் பாராட்டுகளால் வெட்கத்தில் பாடகரின் முகம் சிவந்தது. கோட்லேயே விடை எழுதிக்கோங்க. பொருத்தமானவற்றை சொற்பெட்டியில் கண்டு எழுதுக. நாலு கோடு இருக்கு, நாலு பதில் இருக்கு. எதுக்கு சரியான பதில் எங்க வரும்னு பார்த்து இதுல எழுதிருங்க. அடுத்து ரெண்டு கலை சொல். தொகை சொற்களை பிரித்து எழுதி தமிழ் எண்ணூறு தருக. மூவேந்தர், நாற்றிசை, முத்தமிழ், இதெல்லாம் பிரித்து எழுதி அதற்குரிய தொகை சொற்களை எழுதணும். அடுத்து முப்பத்தி ரெண்டு, பின்வரும் தொடர்களை கொண்டு பொருத்தமான தொடர் அமைக்க. கொஞ்சம் அதிகம், மறக்க நினைக்கிறேன். இந்த தொடர்கள் வர்ற மாதிரி ஒரு தொடர் எழுதணும். உங்க விருப்பம்தான், சொந்தமாவே எப்படி வேணாலும் எழுதிக்கலாம்.
என்னுடைய வாழ்வில் நடந்த துன்பங்களை நான் மறக்க நினைக்கிறேன் அப்படின்னு கூட எழுதிக்கலாம். ஊர் பெயர்களின் மருவு: நாகப்பட்டினம் நாகை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, கோயம்புத்தூர் கோவை, தஞ்சாவூர் தஞ்சை. பொருத்தமான இடங்களில் நிறுத்த குறியிடுக. எங்க நிறுத்தற்குறிகள் வருமோ அங்க நிறுத்தற்குறியிட்டணும். முப்பத்தி ஐந்து கலைச்சொல். முப்பத்தி ஆறு பிரித்து பார்த்து பொருள் தருக. நமக்கு மூணு இருக்கு, ஒன்று மட்டும் கொடுத்துருக்கோம். காநடை, வருந்தாமரை, பின்னாக்கு மூன்று இருக்கும். இதுல வருந்தாமரைய பிரிச்சு பொருள் எழுதிருங்க. முப்பத்தி ஏழு பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பேச்சு வழக்கு சொற்களை பூரா எழுத்து வழக்கு சொற்களா மாற்றணும். மரபு தொடருக்கான பொருள் அறிந்து தொடரில் அமைத்து எழுதுக. கண்ணும் கருத்தும் அள்ளி இறைத்தல், இதுக்கான பொருள் தெரிஞ்சு தொடரில் அமைத்து எழுதணும். கோடிட்ட இடத்தை நிரப்புக. வெண்பாவின் ஓசை, ஆசிரியப்பாவின் ஓசை, என்ன ஓசைங்கிறத கோட்டில் எழுதிருங்க. அடுத்து கலைச்சொல். உவமையை பயன்படுத்தி சொற்றொடர் உருவாக்குக. இந்த மரபு தொடர் மாதிரி தான் இதுவும், நீங்களே சொந்தமா எழுதலாம். மறுபடியும் ஒரு பொருத்தமான நிறுத்தற்குறி, சரியான இடங்கள்ல நிறுத்தற்குறிட்டுருங்க. தமிழ் புலவர்களுடைய பெயர்களை கண்டறிந்து எழுதுக. இந்த பாடல்ல இருக்கக்கூடிய புலவர்களுடைய பெயர்கள் அதை வரிசைப்படுத்தி எழுதிருங்க. தமிழ் எண்களில் எழுதுக. நாள்காட்டியில ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் நாள் எனில் அந்த வாரத்தில் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எந்த நாளில் வரும்? ஞாயிற்றுக்கிழமை இருபது, இருபதுக்கான தமிழ் எண். அதே போல புதன்கிழமை எந்த நாள், அதற்குரிய தமிழ் எண். சனிக்கிழமை எந்த நாள், அதுக்குரிய தமிழ் எண் எழுதிருங்க. கலைச்சொல் நாற்பத்தி அஞ்சுக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் ஐந்து கொடுத்துருக்கு. ஐந்துக்குமே விடை எழுதணும். ஒவ்வொன்றுக்கும் இரண்டு மதிப்பெண், பத்து மதிப்பெண்கள், மொத்தம் நூறு மதிப்பெண்கள். அழகுராஜ், பட்டதாரி தமிழாசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, பெருங்காடு, புதுக்கோட்டை மாவட்டம். தேர்வுக்கு செல்வதற்கு முன்பாக இந்த வினாத்தாளை இதனுடைய பிடிஎஃப் நீங்க டவுன்லோடு பண்றதுக்கு டெஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. தமிழ்த்துகள் வலைதளத்துல இது பதிவிடப்பட்டிருக்கு. நீங்க அச்சிட்டு இதை கையில வச்சுக்கிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா எழுதி பார்த்துட்டீங்க அப்படின்னா இது பெரிய உதவியாக இருக்கும். பொது தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற அனைத்து மாணவர்களுக்கும் தமிழ் துகளின் வாழ்த்துகள். நன்றி மாணவர்களே.